அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு பக்தி வணக்கங்கள். இன்றைய ஆன்மீகமும் ஆராய்ச்சியும் நிகழ்ச்சியில் வாராகி அம்மனுக்குரிய ஆஷாட நவராத்திரியின் சிறப்பையும் 9வது நாள் நடத்தப்படும் நிகழ்ச்சி, பக்த சொந்தங்கள் கூடி பூக்கட்டி ஜோடிப்பு எடுத்தல், சீர்வரிசை எடுத்தல், திருக்கல்யாண சாப்பாடு என அனைத்தும் தேவலோக உணர்வை ஏற்படுத்திய திருவிழா. அன்னை பராசக்தியை வழிபடும் முறை சாக்த வழிபாடு. சக்தி வழிபாட்டின் பண்டிகைகளில் முக்கியமானவை 9 நாட்கள் கொண்டாடப்படும் மிகச் சிறப்பு வாய்ந்தது நவராத்திரி விழாக்கள் தான்.
சாயரட்சையில் வரச் சொல்லுவாள், பயம் கொள்ளும் பகைவரை ஜெயம் கொள்ளுவாள். காய பிட்சைக்கு விடை கொடுப்பாள், கடல் அணைந்திருந்தால் பிழை பொறுப்பாள். நெத்தி சுட்டியும் பட்டு புடவையும்.
यदन्नेनातिरोहति एतावानस्य महिमा अतो ज्यायागुश्च पूरुषः पादोऽस्य विश्वाभूतानि त्रिपादस्यामृतं दिवि त्रिपादूर्ध्वउदैत् पुरुषः पादोऽस्येह भवात् पुनः ततो विश्वं विक्रामद सहस्नारशने अपि तस्माद् विराडजायतः विराटो अधिपुरुषः सजातो अत्यरिच्यत पश्चात् भूमिमतोत्तुरः यत्पुरुषेण हविषा देवाय्यमदन्मद भजन्तो अस्यासीदाज्यं ग्रीष्मयित्वत्सरद्दविः सप्तास्यासन् परिधयः त्रिसप्तदमिधकृताः आयुष्येवेन्द्रिये प्रतितिष्ठति।
दोरुगाय विष्णोरराजमधि विष्णो विष्णो स्नप्त्रेतो विष्णो स्योरसि विष्णो ध्रुवमसि वैष्णवमसि विष्णवे त्वा तद्विप्राशो विपन्यवो जाग्रवागुंसः शमिन्धते विष्णोर्यत् परमं पदं सदा पश्यन्ति शूरयः दिवीव चक्षुराततौ। ॐ इदं विष्णोर् विचक्रमे त्रेधानि ददे पदं शमूढमस्य पागुं सुरे।
இந்த ஜன்னல் திறக்கலையா கோபியண்ணா?
शतमानं भवति शतायुः पुरुषतेन्द्रिय आयुष्येवेन्द्रिये प्रतितिष्ठति। हिरण्यपात्रं मदो पूर्णं ददाति मदव्यो सानेदेकदा ब्रह्मण उपहरति एकदैव यजमान आयुस्तेजो ददाति। अत्यतिष्ठद्दशाङ्गुलं पुरुष एवेदगुं सर्वं यद्भूतं यश्च भव्यं उदामृतत्वस्येशानः यदन्येनातिरोहति।
அடிக்குதா?
एतावानस्य महिमा अतो अध्यायागुश्च पुरुषः पादोऽस्य विश्वाभूतानि त्रिपादस्यामृतं दिवि त्रिपादूधौरेत् पुरुषः पादोऽस्येह भवात् पुनः ततो विश्वं विक्रामत सहस्नानशने अपि तस्माद्विराडजायतः विराजो अधिपुरुषः तदा पश्यन्ति शूरयः दिवीव चक्षुराददौ।
லைட் அதிகப்படுத்தட்டா? அதிகப்படுத்தட்டா? லைட் அதிகப்படுத்தட்டா? லைட் அதிகப்படுத்தட்டா?
வாங்காம எனக்காக எப்பெல்லாம் வந்து கூப்பிடணும் அப்பெல்லாம் வந்து பூஜை பண்ண ஒரே இவர் தான்.
अहं शतमानं भवति शतायुः पुरुषतेन्द्रियः आयुष्येवेन्द्रिये प्रतितिष्ठति। यद्भूतं यश्च भव्यं उदामृतत्वस्येशानः यदन्येन तिरोहति। एतावानस्य महिमा अतोऽध्यायागुश्च पुरुषः पादोऽस्येह भवात् पुनः।
இந்திரியாயுஷ் போடுங்க. நான் ஆயுஷ்யேவேந்திரியே பிரதிதிஷ்டதி.
யாராச்சும் தனி இன்னொருத்தர் யாருன்னா இன்னொருத்தர் யாருன்னா பிடிக்கலாம்ல?
மூணு பேர் வாங்க, இன்னொருத்தர் வாங்க.
ஓம் தத் கீழே காமிங்கம்மா. தத்விப்ராசோ விபன்யவோ ஜாக்ரவாகும் சமிந்ததே விஷ்ணோர்யத் பரமம் பதம்.
சாக்த வழிபாடு என்பது அம்பிகையை முதற் கடவுளாக கொண்டு வழிபடுவது. நம் நிலத்தின் ஆதி வழிபாட்டு முறையான தாய் தெய்வ வழிபாட்டோடு தொடர்புடையது. ஆதி அன்னையே சகல சக்தியாகவும் திகழ்ந்து சகல உலகங்களையும் காப்பவள் என்பதுதான் இதன் தாத்பரியம். அன்னையை வழிபடும் விழாக்களில் நவராத்திரி மிகவும் முக்கியமானது. பொதுவாக நவராத்திரி என்றதும் நமக்கு புரட்டாசி மாதம் கொண்டாடப்படும் ஆயுத பூஜை காலமான மகா நவராத்திரியே நினைவுக்கு வரும். ஆனால் அந்த காலத்தில் 12 மாதங்களிலும் 12 நவராத்திரிகளை கொண்டாடும் வழக்கத்தை நம் முன்னோர்கள் கொண்டிருந்தனர். காலப்போக்கில் அந்த வழக்கம் குறைந்து முக்கியமான 4 நவராத்திரிகளை கொண்டாடும் வழக்கமே தற்போது உள்ளது.
வாணீபதேதே ஆங்கிரியுகம் ஸ்மராமி கரிஷ்யமானஸ்ய கர்மணः நிர்விக்னேன பரிசமாப்த்யர்த்தம் ஆதௌ விக்னேஸ்வர பூஜாம் அத்ய கரிஷ்யே.
அதில் வசந்த நவராத்திரி, ஆஷாட நவராத்திரி, சாரதா நவராத்திரி, ஷியாமலா நவராத்திரி என்னும் இந்த 4 நவராத்திரிகளில் ஆஷாட நவராத்திரி மிகவும் விசேஷமானதாக கருதப்படுகிறது.
வல்லபா அனகாந்தாய ஸ்ரீ கணேசாய மங்களம். மகாகணபதயே நமः. கற்பூர நீராஜனம் தர்சயாமி. ஜேஷ்டராஜம் பிரம்மணாம் பிரம்மணஸ்பத ஆன சிருண்வன்னோதிபிஸ்தீதசாதனம் ஹரித்ராரம்பே ஸ்ரீசுமுகம் மகாகணபதிம் தியாயாமி.
ஆஷாட மாதம் என்பது சந்திரனை அடிப்படையாக கொண்ட மாதங்களில் ஒன்று. இந்த மாதம் ஆனி மாதம் அமாவாசையோடு தொடங்கி ஆடி மாத அமாவாசை முன்தினத்தோடு முடிவடையும்.
மகாகணபதிம் ஆவாஹயாமி.
ஆனி மாத அமாவாசைக்கு மறுதினம் தொடங்கி அடுத்த 9 நாட்களும் நவராத்திரி விழாவாக கொண்டாடப்படும்.
மகாகணபதயே நமः. ஆசனம் சமர்ப்பயாமி. மகாகணபதயே நமः.
இந்த நவராத்திரிக்கு உரிய தேவி வராகி அம்மன்.
பாதயோः பாத்யம் சமர்ப்பயாமி.
தாயும் நீயே, தந்தையும் நீயே, குருவும் நீயே, தெய்வம் நீயே.
வாராகி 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 சரணம் சரணம் வாராகி, சகலம் நீயே வாராகி, அன்னை தேவி வாராகி.
भैरवासमेत श्रीमहिषवराहि अम्बिकायै नमः। वस्त्र यज्ञोपवीते उपवीतार्थे इमानि पुष्पाणि समर्पयामि। श्री उन्मत्त भैरवासमेत श्रीमहिषवराहि अम्बिकायै नमः। दिव्यपरिमलगन्धान् धारयामि। गन्धस्योपरि हरिद्राचूर्णं समर्पयामि। पुष्पमालां समर्पयामि। उन्मत्त भैरवाय नमः। वेदोक्त मंत्रपुष्पं समर्पयामि।
சமே காமான் காம காமாய மஹ்யம் காமேஸ்வரோ வை சிரவணோ ததாது குபேராய வை ஸ்ரவணாய மகாராஜாய நமः. ஸ்ரீ உன்மத்த பைரவாசனாய நமः. மகிஷவராஹி அம்பிகாயை நமः. கற்பூர நீராஜனம் தரிசயாமி.
ஆத்தி காட்டுக்குள்ள நான் தங்கால் வரிச்சு சேர்த்தோம் காக்காணி. மூச்சு காவலிட்டு மூணு மோகன் தந்த ஆத்தா வாராகி. ஆத்தி காட்டுக்குள்ள நான் தங்கால் வரிச்சு சேர்த்தோம் காக்காணி. மூச்சு காவலிட்டு மூணு போகன் தந்த ஆத்தா வாராகி. பச்சை பச்சை காடு கதிர் முத்திரிச்சு பாரு, மஞ்சகாணி விளைஞ்சது செஞ்சாலியா. மொத்த வய காடு ஏது சக்தி கொடுக்காது, தஞ்ச காவிரி வந்தது பங்காளியா. வயலும் வரப்பும் விளையும் கரும்பும் வாராகி தாராமல் தானாக வாராது விதை விதைச்சா.
எங்குமே இல்லாத மகிஷவராகி அம்பாள் மகிஷத்தின் மீது அமர்ந்து வலது கையால தன்னுடைய கஷ்டங்களை, நம்மளுடைய கஷ்டங்களை வந்து பார்த்தீங்கன்னா சந்திரன் எல்லா இடத்துல பார்த்தீங்கன்னா இடது பக்கம் தான் சந்திரன் இருக்கும். சிவனுக்கு இடது பக்கம் தான் சந்திரன் இருக்கும். இந்த பீடத்துல மட்டும்தான் அம்பாளுக்கு வலது கையில சந்திரன் வச்சிருப்பா. ஏன் அப்படின்னா இந்த இடத்துல இருக்கக்கூடிய வரக்கூடிய மக்களுடைய நான் அம்பாளிடம் வந்து மகிஷவராகிட்ட பிரார்த்தனை பண்ணும்போது வியாதி நிமித்தம், அதே மாதிரி சத்ரு பூத பேத பிசாசுகளால் வரக்கூடிய தொல்லைகள் நீங்க வேணும்னா இந்த அம்பால வழிபாடு செய்யணும் அப்படின்னு சொல்லி இந்த வாராகி நான் சொன்னதா நினைக்கிறதோ நிஜமா பொய்யா அதெல்லாம் அடுத்த விஷயம். என்னுடைய மனசுக்கு அம்பாள் எப்படி காட்சி கொடுத்தாலோ அப்படியே அந்த அம்பாளை வடிவமைச்சு அம்பாளுடைய மூக்கு, அதாவது மார்பகத்திலிருந்து மூக்கு அந்த கழுத்து வரல என் கையை வச்சோம்னா 4 விரல படும். ஒரு மனுஷனுடைய 4 விரல்கள், அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு மனுஷன் அடிச்சாலும் 4 விரல் தான் படும், தான தர்மம் பண்ணாலும் 4 விரல் தான் படும். அப்ப பாவ புண்ணியங்களை நிர்ணயிக்க வடிவ அமைப்புல அம்பாள் வந்து 4 விரல தன்னுடைய மூக்குல வச்சிருக்கான். அதே மாதிரி வலது கையில வந்து சந்திரன் அப்படின்னா ரோகிணி தவிர மற்ற 26 பெண்களிடமும் அதாவது நட்சத்திரத்திடமும் சந்திரன் வந்து பாசமா இல்லாதனால சாபத்தை வாங்கினவர். அப்ப நம்ம சாபத்தெல்லாம் சந்திரன் வாங்கிட்டு இடது கையில வந்து சூரியன் அப்படின்னா அதாவது பார்த்தீங்கன்னா பெண்ணோட நாசி வந்து இடது நாசி வந்து சூரியன் சொல்லுவாங்க, அதாவது சூடா வரும் அப்படின்னுவாங்க இடது பக்கம். அப்ப அம்பாள் வந்து இடது பக்கம் சூடான அந்த வெப்பத்தை விடும்போது நம்முடைய உடம்புக்கு ஒரு யோகங்கள் வந்து சரியாகக்கூடிய நிலை வரும். அதே மாதிரி இந்த இடத்துக்கு வந்து பார்த்தோன்னா நிறைய பெண்கள் தான் வருவாங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா பெண்களை ஈர்க்கக்கூடிய அளவிலே அந்த அம்பாள் வடிவமைக்கப்பட்டிருக்கா. ஏன்னா பெண்களுக்கான மாதவிடாய் பிரச்சனை மற்றும் தைராய்டு, நீர்க்கட்டி, அதே மாதிரி உடல் நரம்பு சம்பந்தப்பட்ட வியாதிகள்லாம் இந்த இடத்துல அம்பாள் சரி பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் அம்பாளை வடிவமைச்சது காரணமே. அதே மாதிரி அம்பாளுக்கு வந்து இங்க பெரிய மார்பகத்தோட, அதாவது ஸ்ரீவித்யால சொல்லுவாங்க, பெரிய மார்பகங்களை உண்மையிலே பேரன்பு கொண்டவளேனன். அதனால ஒரு குழந்தை பெற்றவளுக்கு மார்பகம் பெருசா இருக்கும்னு சொல்லுவாங்க. இந்த லோகத்துக்கெல்லாம் தாயாக பூமிகாய் என்று சொல்லக்கூடிய பூமி தேவதாக வரக்கூடிய அந்த அன்னைக்கு இந்த மார்பகத்தை வச்சு பூஜை காரியம் செய்யும் போது நமக்கு இல்லத்திலே குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக உண்டாகும். அதாவது சமீபத்துல இந்த மாசத்துல மட்டும் 3 பேருக்கு இந்த இடத்துல வந்து போனவங்களுக்கு குழந்தை பாக்கியம் பிறந்திருக்கு. அதை நம்பின நடராஜா நம்பலாம் யமராஜான்வாங்க. தெய்வத்தை தெய்வமாக நம்பித்து அதாவது பாவித்து பூஜை காரியங்கள் பண்ணா அங்க நடக்கும். எத்தனையோ இடம் போயிட்டோம், எத்தனையோ பூஜை பண்ணிட்டோம், எவ்வளவு விஷயம் செஞ்சிட்டோம், இதுவும் செய்யணும் அப்படின்னு நினைச்சோம்னா அது நடக்காது என்பதுதான் ஐதீகம். உள்கடை நமக்குரிய ஆத்ம சக்தியை உணர்தல் கடவுள் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இந்த சுவாமிக்கு திருக்கல்யாணம் இந்த நேரத்துல எதுக்கு பண்றோம் அப்படின்னா, அதாவது வேற வெட்டி இல்லாம இந்த கலியுகத்துல வந்து இந்த திருக்கல்யாணம் பண்றதுக்கு 100 பேருக்கு சாப்பாடு போட்டு போயிடலாம்னு சொல்லுவா. இந்த நேரத்துல வந்து சுவாமிக்கு திருக்கல்யாணம் அதாவது வராகின்றதே தெரியாது. சமீபத்துல ஒரு 3 வருஷமா தான் பெருசா தெரியுது. 1010ல பார்த்தோன்னா ராஜராஜ சோழன் தஞ்சையில வந்து சுவாமி வராகிக்கு வந்து பார்த்தோன்னா பீடம் அமைச்சு கும்பாபிஷேகம் பண்ணியிருக்காரு. ஆனாலும் இந்த 20 வருடமா தான் தஞ்சை பெரிய கோயிலே ஆஷாட நவராத்திரி பண்றாங்க. அப்படி இருக்கும் இடத்துல இந்த இல்லாத சுவாமியை கொண்டு வந்ததெல்லாம் சொல்றாங்க. அம்பாள் எப்பவுமே இருக்காங்க. இந்த கலியுகத்தின் தெய்வம், அதாவது இப்ப நடக்கிறது வந்து வராக கல்பம். அதாவது 1100ல வராகன் வராகி என்ற தங்க காயின் இருந்திருக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம நடைமுறையில் இருக்கக்கூடிய காயினானது தங்கத்துல இருக்கும் போது வராகன் வராகி என்ற காயினை புதைச்சிருக்காங்க. அப்ப அம்பாள் வந்து பார்த்தீங்கன்னா தங்கத்தோட மதிப்பு மிக்கலாக அந்த காலத்துல இருந்திருக்காங்க. ஆனா இந்த நடைமுறையில அந்த அம்பாளுடைய பேரை சொல்லி வராகி வச்சா தண்டனை கொடுத்துருவாங்க, வராகி வச்சா குடும்பத்துக்கு ஆகாது, வராகி அபிஷேகம் பண்ணா வீட்டுக்கு ஆகாது, திடீர்னு கோபம் ஆயிட்டா தண்டிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. குழந்தையாக பாவிப்பதற்கு குழந்தையாகும், தெய்வமாக பாவிப்புக்கு தெய்வமாகும், எனக்கு தாயாகும் என்னுடைய குழந்தையாகவும் இருந்து எனக்கும் என்னுடைய இல்லத்துக்கும் காவல் தெய்வமாகக்கூடிய இந்த வராகிக்கு திருமணம் செய்வதிலே நான் பெருமிதம் கொள்கிறேன். அதை உணர்ந்தவர்களுக்கு அம்பாள் துணையாக இருந்து நீங்களும் பெருமிதம் கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த நேரத்திலே இந்த வாராகிக்கு என்னுடைய குழந்தையாகவும் என்னுடைய சகோதரியாகவும் என்னுடைய தாயாகவும் இருந்து இந்த 8 வருடம் நான் அந்த ஆசிரம அந்த பீடமானது எப்போ ஆரம்பிச்சனோ அன்னைக்கு ஒரு போட்டோல வந்தாங்க. அதுக்கப்புறம் 6 இன்ச்சு சிலையில வந்தாங்க. அதே உருவத்தை வடிக்கணும் அப்படின்னும் போதுதான் 2 வருஷத்துக்கு முன்னாடி தான் அம்பாள் வந்தா. அப்ப 2 வருஷம் குழந்தைக்கு நான் கல்யாணம் பண்ணணும்ன்றத இந்த 2 வருஷத்துல எவ்வளவோ அனுபவங்களை கொடுத்த அந்த அன்னைக்கு திருமணம் செய்வதில் இந்த திருக்கல்யாண வைபவம். ஒரு மனுஷன் வந்து பார்த்தீங்கன்னா 3 மாசம் சந்தோஷமா இருப்பான். அது எப்படின்னா கல்யாணம் ஆன உடனே. அப்ப சுவாமி சந்தோஷமா இருக்கக்கூடிய காலத்துல நம்ம என்ன பிரார்த்தனை பண்றோமோ அது நடக்கும். பணங்காசு வேணும், செல்வம் வேணும், அது வேணும், இது வேணும்ன்றத விட எனக்கு எல்லாம் நடக்கணும் அப்படி வேண்டி சுவாமி பிரார்த்தனை பண்ணும்போது உங்களுக்கான காரியம் நடக்கணும் அப்படின்றக்காக தானத்துல வந்து பார்த்தீங்கன்னா சிறந்த தானம் கோதானம், வஸ்திரதானம், அன்னதானம், இதெல்லாம் மீறி கன்னியாதானம். இந்த சுவாமிக்கு கன்னியாதானம் செய்யக்கூடிய பாக்கியம் எனக்கு கிடைக்கணும் அப்படின்றக்காக எல்லா இடத்துல போயிட்டு திருமணத்தை செய்து வச்சோம். நம்ம பீடத்துல வந்து இருக்கக்கூடிய அம்பாளுக்கு நம்ம கையால திருமணத்தை செய்து வைக்கணும்னு ஒரு ஆசையில நானும் எப்படி ஆரம்பிச்சேன். நல்லபடியா மேஜிக் மாதிரி இந்த ஒரு வாரத்துல எல்லாமே ரெடி பண்ணிட்டான். ஒரு 15 நாளுக்கு முன்னாடி ஒரு பௌர்ணமி பூஜை பண்ணாலும் 15 நாள் ஆகும் எனக்கு. ஆனால் இந்த 4 நாள்ல எனக்கு இந்த கல்யாணத்தை செய்யறதுக்கான சௌகரியத்தையும் இத்தனை பக்த கோடிகள் என்னை நம்பி வந்து இந்த பீடத்துல அம்பால கால்களுக்கு அதாவது சேரை போட்டு வச்சுட்டு மைக்கு வச்சு வாங்கம்மா கோயிலுக்கு வாங்க கோயிலுக்கு வாங்கன்னு கூப்பிட்டா கூட நிறைய இடத்துல வரல. ஆனால் நான் கூப்பிடாம கூட நான் போன்ல போட்ட மெசேஜ் பார்த்துட்டு நான் வீடியோல போட்டதை பார்த்துட்டு வந்திருக்கக்கூடிய அனைத்து பக்த கோடிகளுக்கும் என்னுடைய சிறந்தாழ்ந்த வணக்கங்களையும் நன்றிகளையும் சொல்லிக்கொண்டு அன்னையது அருளை பெற்று பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு நோயற்ற வாழ்வு குறைவற்ற செல்வத்தோடு அனைத்து பக்த கோடிகளும் வாழ வேண்டும் என்பதற்காக உலக சேமத்துக்காக உலகில் உள்ள அனைத்து ஜீவராசிகளும் நல்ல முறையில வாழ வேண்டும் என்பதற்காக இந்த நேரத்தில் வேண்டி அம்பாளுக்கு இந்த கன்னியாதானம், உங்கள் வீட்டு பிள்ளைகளுக்கு கல்யாணம் நடக்கணும், உங்க வீட்டு பிள்ளைகளுக்கு குழந்தை பிறக்கணும், உங்களோட இல்லத்துல கூடிய வியாதிகளும் ரோகங்களும் நீங்கி சுபிட்சங்கள் வரணும். அன்னை வாராகி அனைவருடைய இல்லத்துல வந்து நம்மை வாழ வைக்க வேண்டும் என்பதற்காக இந்த சங்கல்பம். இப்ப ஆச்சாரியா சங்கல்பத்துல கன்னியாதானம், அதாவது சுவாமியா இருந்தாலும் இந்த கல்யாணம் பண்ணும் போது அனுமதி இல்லாம பண்ணக்கூடாது. அதனால பார்த்தோன்னா கன்னியாதானம் ஃபர்ஸ்ட் விக்னேஸ்வர பூஜை. விக்னேஸ்வரன் கூடிய 33 கோடி தேவர்களும் இந்த விக்னேஸ்வர ஆனாப்பட்ட சிவபெருமானே விக்னேஸ்வர நமஸ்காரம் பண்ணதான் போற வெட்டுக்கூடாதமா. நான் செய்யக்கூடிய திருக்கல்யாண வைபவத்தை விக்னேஸ்வரனே வழிபாடு செஞ்சுட்டு அந்த வழி அமைச்சுட்டு கலசத்துல வந்து அதாவது பார்த்தோன்னா பஞ்ச பூதங்களையும் அதே போல 33 கோடி தேவர்கள் 40 லட்சம் பகவான் வந்து தூணிலும் பாத்ரூம்ல இருப்பாங்க. தூணிலும் தூணிலும் பகவானே ஒருமுகப்படுத்தி இந்த கலசத்துல சுவாமி ஆவானம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அதாவது அருவமும் இல்லாமல் உருவமும் இல்லாமல் இருக்கக்கூடிய உருவ இறைவனுக்கு இந்த நேரத்துல நாங்க கல்யாணம் பண்ணும் போது என்னுடைய கட்டில கொண்டதுக்காக சுவாமிக்கு கங்கான தாரணம், என்னுடைய கட்டிலிருந்து இந்த கல்யாணத்தை ஏற்று இங்க வரக்கூடிய மக்களுக்கு அருள் புரியணும் அப்படின்றதுக்காக கங்கான தாரணம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இப்ப அம்பாளுக்கு கன்னியாதானம் ஆச்சாரியா, அதாவது இங்க சம்பதியா யாரும் இல்லாதனாலையும் அதே மாதிரி சில நிபந்தனைகள் கன்னியாதானத்துக்கு இருக்கிறதுனால உங்களுக்காக உங்கள் உறவுக்காக உங்களுடைய மனதிலே உங்களுக்காக கன்னியாதானம் பண்ணதான் நினைச்சுங்கோ. உங்களுக்கு சார்பா நாங்களே பண்ணிக்கிறோம்.
காரழக பந்தியும் பந்தியின் அலங்கலும் கரிய புருவச் சிலைகளும் கர்ணகுண்டலமும் மதிமுக மண்டலமும் நுதற்கஸ்தூ.
இட்ட பொட்டும் கூரணிந்திடு விழியும் அமுத மொழியும் சிறிய கோவையின் கனியதரமும் குமிழ் அணைய நாசியும் குந்தனிகர் தந்தமும் கோடு சோடானகலமும் வாரணந்திருமாந்த வனமுலையும் மேகலையும் மணிநூபுரப்பாதமும் வந்தனது முன்னின்று மந்தகாசமுமாக வல்வினையை மாற்றுவாயே தாயே, அபிஷேகம் கண்டருள வேணும் வார்த்தாளி வாராகியே. சிரித்து சிரித்து உள்நோக்கம் மறைத்து நிறுத்து சிறியோர் சங்காத்தம் அரைத்து அரைத்து வரம் மஞ்சள் குழைத்து சிரத்தில் வடிப்பேன் சங்காலே.